ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கச்சி வந்து பாப்பாவுக்கு மொட்டை போடுற அன்னைக்கு நாங்கள் உங்கள் வீட்டில் இருந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து எங்கள் ஊர் கண்ணங்குளத்துக்கு அம்மா வீட்டுக்கு போனோம். இதில் வந்து அவங்க வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாருமே காலையில் வந்து கட் பண்ணி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்து காலையிலக்கு என்ன இட்லி, அதுக்கு தேங்காய் சட்னி, அப்புறம் வந்து சுக்கு காப்பி, கருப்பட்டி காப்பி, அதுக்கப்புறம் வந்து பழம் வந்து கோயிலுக்கு வந்து பாப்பா மொட்டை போடுற அன்னைக்கு வந்து கோயிலுக்கு எல்லாருமே வந்து காலையிலையும் போனாங்க, நைட்டும் போனாங்க. பூஜைக்கு பண்ணனால எப்போவுமே எங்கள் வீட்லேயும் சரி அம்மா வீட்லேயும் சரி எப்போவுமே வந்து பழம் கண்டிப்பாக இருக்கும். என்ன வச்சுருந்தா அப்படின்னா சிக்கன் குழம்பு, அப்புறம் வந்து சாதம், அப்புறம் வந்து சிக்கன் வந்து பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் பீஸ் வந்து பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இனி வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பணும். ஏன்னா அம்மா வீட்டில் வந்து கோயிலுக்கு வந்து ஃபங்க்ஷன் சொல்லிட்டு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டே வந்து கோயிலுக்கு போகணும். அதனால சரி ஓகே கிளம்பலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு எல்லாருமே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பசங்க வந்து ரொம்ப என்ஜாயாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா வெக்கேஷன் லீவில் வந்து நிறைய ட்ரிப் வந்து இந்த மந்த் வந்து நாங்கள் போன மாதிரி இருக்குது. எந்த வருஷமும் வந்து இப்படி நாங்கள் வந்து போனால் கிடையாது. த்ரீ வீக்ஸ் ஒரே அலைச்சல் தான். இதுதான் அப்பா அப்பா வீடு. அப்பா வந்து உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காங்க, அம்மா ஏதோ உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து அம்மா அவ்வளோ சீரியல் பார்க்க மாட்டாங்க. அப்பா கா ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதுக்கப்பிறகு நைட்டு பத்தரை மணி வரைக்கும் சீரியல் அப்பா பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. வீட்லேயும் அம்மா வந்து என்ன இட்லி தான் வச்சுருந்தாங்க. இட்லி வச்சுட்டு அப்புறம் வந்து சட்னி வச்சுருந்தாங்க. நான் வந்து அதை வீடியோ எடுக்கலை. அம்மா வைக்கிற இட்லி நல்லா வந்து நல்லா மெது மெதுன்னு சூப்பராக இருக்கும். அப்புறம் தங்கச்சியோட ஹேர் வந்து இதாங்க. தங்கச்சி எங்கள் வீட்டில் வந்து அம்மாவுக்கு, தங்கச்சி, எனக்கும் வந்து ஹேர் நிறையவே இருந்துச்சு. சென்னைக்கு வந்து நான் வந்து ஒர்க் பண்ண வரும்போது முடி கொட்ட ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே கொட்ட ஆரம்பிச்சிட்டு இது குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தது. தங்கச்சி வந்து நல்லா தலைக்கு ஊற்றிட்டு வந்த பிறகு நான் பாருங்கள் முடி எவ்வளோ ஷைனிங்காக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. கோயிலில் ஃபங்க்ஷன் சொன்னேன்ல, நாங்கள் கோயிலில் ஃபங்க்ஷன் இருந்தாலும் இல்லைனாலும் காலையிலையும் சாயந்தரமாக வந்து தங்கச்சி நானும் இருந்தால் வந்து கோலம் போடுவோம். வெளியில் போட்ட கோலம் வந்து தங்கச்சி போட்டது. இங்கே நான் உள்ள ஒரு கன்றாவியாக போட்டிருக்கிறது நான் தான் போட்டிருக்கேன். எனக்கு அவ்வளோ கோலம் போட தெரியாது. வெளியில் வந்து அந்த வாசலில் போட்டிருந்தது தங்கச்சி போட்டிருந்த கோலம். துணி எல்லாமே துவைச்சி போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா குட்டி பசங்க எல்லோரும் தூங்கிட்டாங்க. நன்சி மட்டும்தான் தூங்கலை. மற்றபடி மது பாப்பா, அப்புறம் வந்து விஷாக்ஷன், குட்டி பாப்பா எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து பால் வாங்க போயிட்டாங்க. தங்கச்சி வந்து கோலம் போட்டு, ஏன்னா ஈவினிங் வந்து தேர் வரும்னு சொன்னாங்க. பிள்ளையார் கோயிலேருந்து தேர் வரும்னு சொன்னாங்க. அந்த தேர் வரும்போது எல்லோரும் வாசலில் வந்து கோலம் போட்டிருப்பாங்க. நாங்களும் வாசல் தெளித்து கோலம் போட்டிருந்தோம். தம்பி வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து ஏர் கூலர் மாதிரி வாங்கி வச்சுருக்கான். அவங்க ஏசி வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஏர் கூலர் மாதிரி வாங்கி வச்சுருக்கான். வேலை கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சது. ஏன்னா நைட்டு வந்து இட்லி சாப்பிட்றவங்களுக்கு வந்து இட்லி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து சட்னி வச்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க. கோயில்லையும் அதே மாதிரி வந்து தேர் எடுக்கும்போது சாப்பாடு கொடுப்பாங்க.
அதனால சரி அங்கே சாப்பிட்டுக்கலாம், கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா பசங்களுக்கு வீட்டிலேயே கொடுத்துட்டு அங்கே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தோம். இதான் தம்பியோட ரூம். இது வந்து சாமி ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இதான் நான் பிறந்த பிறந்த வீடு வேறங்க. இது இந்த வீடு கொஞ்சம் தம்பி மாடுலேஷன் பண்ணி நைன்டி பர்சன்டேஜ் இடிச்சுட்டு அதை மாடுலேஷன் பண்ணி கட்டியிருக்கான். ரெண்டாயிரத்தில் வந்து எங்கள் வீடு கட்டியிருந்துச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து இப்போ இந்த வீடு கட்டியிருக்கான். தம்பியோட மேரேஜுக்கு அப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம பிறந்த வீட்டுக்கு, அப்பா அம்மா கூட தம்பி கூட அப்படின்னு எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சித்தி பசங்களும் வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்ததுல ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு, ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. இந்த இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.